அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. மிக மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. தமிழகத்தில் ஒன்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் இடம் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நமக்கு மிக முக்கியமாக TRB தலைவரை வந்து மாற்றியிருக்கிறாங்க. சரிங்களா? அதான் ரொம்ப முக்கியமான செய்தி. TRB யோட தலைவர் திரு எல் சுப்பிரமணியன் ஐஏஎஸ் அவர்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கான ஜிஓ தான் நான் ஸ்க்ரீனில் காட்டிகிட்ருக்கேன். மிக முக்கியமான ஒரு செய்திங்கிறதுனால இந்த தகவல் உங்களுக்கு பரிமாறிக்கிறேன். அரசு ஒரு பக்கம் கொரோனா தொற்று அந்த பணியை ஒரு பக்கம் பார்த்தாலும், நிர்வாக ரீதியாக அதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சிட்டு வருது அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? ஒரு பக்கம் ஆலோசனை கூட்டம் நடைபெற ஆரம்பிச்சிருச்சு. அதில் என்ன நமக்கு உண்டான அறிவிப்புகள் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக உடனடியான தகவல் உங்களுக்கு வரும். கொரோனா தொற்று சற்று குறைவடைந்து வருவதாகவும் தகவல் வந்திருக்கு. எப்படியும் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அந்த மூன்றாம் அலை அதே சமயத்தில் பரவிக்கிட்டு வருதாகவும் சொல்லிட்டு வராங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தகவல் உடனுக்குடன் வரும். நன்றி.